இலங்கையினுடைய அரசியல் பரப்பை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கூட இன்று மட்டும் சாதாரணமாக அடிப்படை சமூகத்தில் மாற்ற வேண்டிய பல விடயங்கள் இன்னும் மிச்சம் இருக்கு. இதற்கெல்லாமே உதாரணமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதாவது முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய மல்லாவி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலைக்குள்ள ஒரு நபர் செய்திருக்கக்கூடிய விடயம் அங்கே இருக்கக்கூடிய பாடசாலை மாணவிகளை பாதிச்சது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சமூகத்தை பார்த்து மிகப்பெரிய கேள்விகள் எல்லாமே கேட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முல்லைத்தீவினுடைய மல்லாவி பகுதியில் இருக்கக்கூடியதுதான் ஜோகபுரம் பாடசாலை. இந்த ஜோகபுரம் பாடசாலைக்கு இன்றைக்கு அதே பகுதியில் கடமையாற்றக்கூடிய ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் சென்றிருக்கிறார். அவர் காவல்துறை உடையில செல்லல, சாதாரணமாக ஒரு சிவில் உடையில சென்றிருக்கார். அவர் அங்க சென்றது கூட அவர்களுடைய அனுமதியோட கிடையாது, அத்துமீறி அந்த பாடசாலைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறார். அவர் நுழைஞ்சது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு சில பாடசாலை மாணவிகளை மலசல கூடத்துக்கு அழைத்து சென்றார். அங்க வச்சு அந்த பாடசாலை மாணவிகளோட தவறாக நடக்க முற்பட்டார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு அந்த பாடசாலை மாணவர்கள் கூக்குரலிட்டு அருகில் இருந்தவர்கள்ட்ட உதவி கேட்டதன் பிரகாரம் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே, அதாவது வேறு மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த காவல்துறை உத்தியோகத்தில் நைய புடைத்து பாடசாலையை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த காணொளி இன்றைக்கு அனைத்து சமூக வலைத்தளங்களையுமே வைரலாக பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கு. இந்த விடயம் இன்றைக்கு சமூகத்தை பார்த்து மிகப்பெரிய கேள்விகள் எல்லாமே கேட்டிருக்குது. அந்த பிரதேச மக்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, அதே பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய காவல்துறை உத்தியோகத்தர் தான் தவறு செய்திருக்கிறார். இவர் சார்ந்த கணக்க முறைப்பாடுகள் ஏற்கனவே இருக்குது. ஆனா இப்ப நாங்கள் எந்த நம்பிக்கையில அதே காவல்துறை நிலையத்தில் நாங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்யறதுன்னு சொல்லி அந்த பிரதேச மக்கள் கேட்டிருக்கார்கள். இருந்தாலும் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது, தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனா இதுதான் முதலாவது விடயமா என்று கேட்டால் கிடையாது. இதே போல பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. இன்றைக்கு முல்லைத்தீவாக இருக்கட்டும், யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், வவுனியாவாக இருக்கட்டும், பல சம்பவங்கள் நாள்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. உண்மையிலேயே சம்பவங்களுடைய நீட்சி குதவுறது அவர்களுக்கான தண்டனைகள் ஒழுங்காக வழங்கப்படாமதான். உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், முல்லைத்தீவை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரபல பாடசாலையினுடைய ஆசிரியர் ஒருவர் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை பயன்படுத்தி கொண்டு அந்த பாடசாலை மாணவிகளுக்கு காதல் வலை விரித்து அதில் அம்பட்டு அவர் சிறை சென்றிருக்கக்கூடிய விடயங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். பல பேர் பார்த்து தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. ஆனா இப்ப அந்த ஆசிரியர் வெளியில வந்திருக்கார். சாதாரணமாக எந்தவித குற்ற உணர்வுகளுமே இல்லாம சமூகத்தில் நடமாட வழிட்டு இருக்கார். உண்மையிலேயே இந்த விடயங்களை பார்க்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை, ஓகே எங்களுக்கும் இப்படித்தானே நடக்கும் என்று சொல்லி தைரியமாக அடுத்தடுத்த விடயங்களை செய்ய வழிகிட்டார்கள். ஏனென்று சொன்னா எந்த விதமான தப்புக்களுமே தண்டனைகள் இங்கு உறுதியாக வழங்கப்படவில்லை என்றதுதான் மிக பிரதானமான காரணமாக இருக்குது. இதுக்கு பல உதாரணங்கள் எடுத்து காட்டலாம். வித்தியா படுகொலையில தொடங்கி இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மல்லாவி பாடசாலை சம்பவம் முதல் பல விடயங்கள் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கு. இதற்கெல்லாமே பொறுப்பு கூற வேண்டிய இடத்திற்கக்கூடிய அதிகாரிகள் எப்படியான முடிவுகளை சொல்ல போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுவரை காலமும் ஒரு அலுவலகத்துக்குள்ள, காவல்துறை நிலையத்துக்குள்ள லஞ்சம் ஊழல் என்று சொல்லி பல விடயங்கள் இருந்தது. ஆனா இப்ப அவை இல்லை என்று சொல்லி உறுதியளிக்கப்பட்டிருக்குது. ஆக சுதந்திரமான ஒரு நீதிச்சூழல் இருக்குது, சுதந்திரமான காவல்துறை இருக்குது. இவர்கள் எல்லாருமே இந்த விடயங்களை எப்படி கையாள போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பல விடயங்களுக்கு இந்த பாடசாலை அடித்தளம் இருக்குது. உண்மையாகவே இந்த துன்புறுத்தல்கள் என்று சொல்லி மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மிகப்பெரிய போதைப் பொருள் பாவனைக்கும் இந்த பாடசாலைகள் தான் மிக பிரதான காரணமாக இருக்குது. படிக்கக்கூடிய பதினெட்டு வயதுக்கு குறைந்த மிகப்பெரிய மாணவர்கள் எல்லாமே இன்றைக்கு போதைப் பொருள் அடிமையாக இருக்கிறார்கள். மாணவர்கள் என்றதை தாண்டி எத்தனையோ மாணவிகளும் இந்த போதைப் பொருள் அடிமையாக இருக்கிறார்கள். இதற்கு எல்லாமே மிக பிரதான காரணமாக இருக்கக்கூடியது பாடசாலை சூழல். பல ஆசிரியர்கள் இதை தடுக்க முற்படுறார்கள், பல விழிப்புணர்வுகள் நடத்தப்படுகிறது. இருந்தாலும் ஒரு சில ஆசிரியர்கள் விடக்கூடிய பிழையால் இன்றைக்கு பல பாடசாலை சமூகங்கள் என்றது முற்றிலுமாக சீரழிஞ்சு கொண்டு போகுது. ஆக இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகமாக மாறணும் என்று சொன்னா எப்படியான விடயங்களை கடைபிடிக்கணும், எப்படியான சட்டத்திட்டங்கள் எல்லாமே நிறைவேற்றப்படணும் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த விடயங்கள்ல இருந்து எங்களுடைய சமூகம் திருந்துறதுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஆக இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி.